சொல்லுங்க, ஐந்தாவது கேள்விக்குரிய ஆன்சர். ஐந்தாவது கேள்விக்குரிய ஆன்சர். சைபர் தசம் சைபர் ஒரு மில்லிமீட்டர் இழிவெண்ணிக்கையுடைய வேனியர் கருவி ஒன்றை பயன்படுத்தி பெற முடியாத வாசிப்பு. ஓகே, நான் இங்க சென்டிமீட்டர்ல உள்ளது மில்லி மீட்டருக்கு மாத்துறேன். இருபத்தி நாலு தசம் ஒன்று ரெண்டு மில்லி மீட்டர். இந்த இதையும் மில்லி மீட்டருக்கு மாத்துறேன். இருநூத்தி ஒன்று தசம் இருநூத்தி ஒன்று தசம் ரெண்டு ஒன்று ஒன்று மில்லி மீட்டர். சரி, இப்ப கவனிங்க, இந்த முதலாவது ஆன்சர் பெற்றிருக்கலாம். ஏன்னா இழிவெண்ணிக்கையும் ரெண்டாம் தசமதானம், விடையும் ரெண்டாம் தசமதானம். அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. வேனியரால இருபது சென்டிமீட்டர் வரை அளக்கலாம். இது ரெண்டு சென்டிமீட்டர் தானே, அப்ப அளக்கலாம். அது வேனியரால. இந்த ரெண்டாவது ஆன்சரையும் எடுக்கலாம். ஏன்னா அதுவும் ரெண்டாம் தசமதானத்துல இருக்கு. இருபது சென்டிமீட்டரை விட, அதாவது இருபது சென்டிமீட்டர் இருநூறு மில்லி மீட்டர், ஏன்னா அதை விட இது குறைவு தானே. அப்ப இந்த ரெண்டாவதையும் வேனியரால எடுக்கலாம். பாருங்க, மூணாவது ஆன்சர் சொல்லுங்க. வேனியரால அந்த இந்த வேனியரால அவங்க சொல்லியிருக்க இந்த இழிவெண்ணிக்கையுடைய வேனியரால மூணாவது ஆன்சர் எடுக்க முடியுமா முடியாதா?
அந்த மூணாவது ஆன்சரை பெற்றிருக்க முடியுமா முடியாதா? ஓகே, பெற்றிருக்க முடியாதுன்னா ஏன்னா இது மூணாம் தசமதானத்துல இருக்கு, மூணாம் தசமதானத்துல இருக்கு. அப்ப அதை எடுக்க இயலாது. நாலாவது ஆன்சரையும் எடுக்க இயலாது, ஏன் அதுவும் மூணாம் தசமதானத்துல இருக்கு. அப்ப வே அந்த வேனியரை பயன்படுத்தி பெற முடியாத வாசிப்புகள் மூன்றும் நாலும். சரியா? ஓகே ஓகே. அடுத்து ஏழாவது கேள்வியை ட்ரை பண்ணி சொல்லுங்க ஆன்சர் என்னன்னு சொல்லி. ஆறாவது இருக்கட்டும், ஏழாவது சொல்லுங்க. ஏழாவது மீட்டர் கோல் ஒன்றை பயன்படுத்தி பெற முடியாத வாசிப்பு எது அல்லது எவை? சம்டைம் ஒரு ஆன்சரும் இருக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட ஆன்சரும் இருக்கலாம். ஓகே, ஒரு ஆள் சொல்லியிருக்கீங்க ரெண்டாவது ஆன்சர். பாப்போம் சரியா பிள்ளையான்றது பாப்போம், செக் பண்ணுவோம். சரி, கவனிங்க கவனிங்க. இதை நான் போட்டுக்கொள்ற நூறு மில்லி மீட்டர் போடலாம் தானே? அடுத்து மில்லி மீட்டர்ல இருக்கு, அடுத்தும் மில்லி மீட்டர்ல இருக்கு, அடுத்தும் மில்லி மீட்டர். அப்ப கடைசிய போடுற இருநூத்தி பன்னெண்டு மில்லி மீட்டர். உங்களுக்கு தெரியும் மீட்டர் கோல்ட இழிவெண்ணிக்கை ஒரு மில்லி மீட்டர்னா அதை பயன்படுத்தி பெறப்படுற வாசிப்புகள் எல்லாமே முழு எண்ணில் தான் இருக்கும். இந்த இது முழு எண்ணில் இருக்கு, பெறலாம். இது முதலாம் தசமதானத்துல இருக்கேனா, அப்ப இது பெற இயலாது. பாருங்க, மூணாவது ஆன்சர் நாற்பத்தொன்னு தசம் பூஜ்ஜியம்னு தான் கொடுத்திருக்காங்க. ஒருவேளை நாற்பத்தொன்னுன்னு கொடுத்திருந்தா இதை பெற்றிருக்கலாம், ஏன்னா முழு எண்ணில் இருக்கு. இங்க நாற்பத்தொன்னு தசம் பூஜ்ஜியம்னு சொல்லிட்டாங்க தானே, இது முதலாம் தசமதானத்துல தானே இருக்கு இந்த ஆன்சர். அப்ப இதையும் பெற இயலாது. பெற முடியாத வாசிப்புகள் ரெண்டாவதும் வரும், மூணாவதும் வரும். இந்த ரெண்டு ஆன்சரையுமே அந்த மீட்டர் கோலால பெற்றிருக்க முடியாது. ஓகே, ரெண்டுமே முதலாம் தசமதானத்துல இருக்கு. ட்ரை பண்ணுங்க பாப்போம். முப்பத்தி அஞ்சாவது எம்சிக்யூ கேள்வி ரொம்ப நுணுக்கமான ஒரு கேள்விதான். பட் இங்க நான் இப்ப படிச்ச விஷயங்களை அடிப்படையா வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க.
முப்பத்தி அஞ்சு. பாப்போம். எப்படி பாக்குற இல்ல, இதெல்லாம் பார்த்துட்டு எது வித்தியாசமா இருக்கோ அதுதான் ஆன்சர் அப்படின்னு முடிவு பண்ற இல்ல. கவனிங்க, எழுபத்தஞ்சு தசம் ரெண்டு சென்டிமீட்டர் மூணாவது, அதை மில்லி மீட்டர்ல நான் சொல்றேன் எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மில்லி மீட்டர். அடுத்து முப்பத்தெட்டு தசம் ஆறு நாலு சென்டிமீட்டர், இதை மில்லி மீட்டர்ல சொன்னா முன்னூத்தி எண்பத்தி ஆறு தசம் நாலு மில்லி மீட்டர். கடைசியா பதினஞ்சு தசம் எட்டு ஆறு ரெண்டு சென்டிமீட்டர், அதை மில்லி மீட்டர்ல சொன்னா நூத்தி ஐம்பத்தெட்டு தசம் ஆறு ரெண்டு மில்லி மீட்டர். சரியா? ஆ, இப்ப கவனிங்க, இந்த முதலாவது ஆன்சரை பாருங்க, அது இருக்கு ரெண்டாம் தசமதானத்துல. ஏன்னா ரெண்டாம் தசமதானத்துல தானே இருக்கு. அப்ப ரெண்டாம் தசமதானத்துல இழிவெண்ணிக்கையுடைய கருவி எதுன்றதை எங்களுக்கு தெரியணும். இந்த அவங்க நாலு கொடுத்துருக்காங்க தானே, அதுல நகரும் நுணுக்காட்டியும் ரெண்டாம் தசமதானத்துல இழிவெண்ணிக்கையுடைய கருவிகள் தானே. அப்ப நான் போடுறேன், கவனிங்க, நான் போடுறேன் இந்த முதலாவது ஆன்சர் நகரும் நுணுக்கு காட்டியால் அளந்திருக்கலாம். கீழே எழுதி கொள்றேன். முதலாவது ஆன்சர் நகரும் நுணுக்கு காட்டியாலையும் அளந்திருக்கலாம், நுண்மானியாலையும் அளந்திருக்கலாம். பாருங்க, ரெண்டாவது ஆன்சரும் ரெண்டாம் தசமதானத்துல இருக்கு. அப்ப அதுக்கும் நான் போட்டுக்கொள்றேன் நகரும் நுணுக்கு காட்டி அல்லது நுண்மானி திரு கணிச்சு. மூணாவது ஆன்சர் முழு எண்ல இருக்கு. மூணாவது ஆன்சர் முழு எண்ல தானே இருக்கு. அப்ப முழு எண்ல இருந்தா நீங்க அதுக்கு பயன்படுத்த வேண்டிய கருவி மீட்டர் கோல். சரி, அப்ப நான் மூணாவதுக்கு போட்டுக்கொள்றேன் மீட்டர் கோல். பாருங்க, நாலாவது ஆன்சர் முதலாம் தசமதானத்துல இருக்கு. அப்ப அதுக்கு நான் போட்டுக்கொள்றேன் வேணியர். அஞ்சாவது ஆன்சர் ரெண்டாம் தசமதானத்துல இருக்கு. அப்ப அதுக்கு நான் போடுறேன் நுண்மானி அல்லது நகரும் நுணுக்கு காட்டி. சரியா? இப்படி இந்த அஞ்சு வாசிப்பையும் அளக்கிறதுக்கு ஏதோ ஒரு கருவி பொருத்தமான கருவின்னு வருது தானே. ஏதோ ஒரு கருவி பொருத்தமானது அப்படின்னு வந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா கேள்வி, இந்த கருவிகளை பயன்படுத்தி பெற்றிருக்க முடியாத வாசிப்பு எதுன்னு தானே கேட்கிறாங்க. இப்ப நான் இழிவெண்ணிக்கையை வச்சு சொன்னேன். அடுத்து பாருங்க கைக்க போறேன் அந்த கருவியால் அளக்கக்கூடிய உயர் நீளம், அதை வச்சு சொல்ல போறேன். எனக்கு சொல்லுங்க, மூணு தசம் சைபர் ரெண்டு அஞ்சு, அதாவது மூணு சென்டிமீட்டர்னு வைப்போமே கிட்டத்தட்ட, அது நுண்மானியால அளக்கலாமா முடியாதா? அதுக்கு போய் சொல்லுங்க.
இந்த நீளத்தை மூணு சென்டிமீட்டரை நுண்மானியால் அளக்கக்கூடிய உயர் நீளம்னு ஒண்ணு படிச்சோம் தானே, அதை ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. நுண்மானியால் அளக்கலாமா முடியாதா? முடியாது. ஏன்னா நுண்மானியால ரெண்டு தசம் அஞ்சை விட அதிகமான நீளத்தை அளக்க இயலாது. ஏன்னா அப்ப நான் இந்த முதலாவது ஆன்சர்ல பாருங்க, முதலாவது ஆன்சர்ல ரெண்டு பொருத்தமான கருவின்னு சொன்னேனே, அதுல நுண்மானிய வெட்டி விடுறேன். சரிதானே? ஆஹ் இப்ப என்ன சொல்லுங்க, அதே ஆன்சரை நகரும் நுணுக்கு காட்டியால இந்த மூணு சென்டிமீட்டரை அளந்திருக்க முடியுமா முடியாதா? அண்ணளவா மூணுன்னு சொல்றேன், அத முடியும். ஏன்னா அப்ப இதுக்கு நகரம் நுணுக்கு காட்டி தான் சரியான ஆன்சர். ஓகே, அதே மாதிரி இந்த ரெண்டாவது பாப்பீங்களா இருந்தா சைபர் தசம் சைபர் எட்டுன்னு அது ரொம்ப சின்னதுனா ரெண்டு தசம் அஞ்சு நுண்மானியால ரெண்டு தசம் அஞ்சு வரை அளக்கலாம், அதை விட சின்னது. நகரம் நுணுக்கு காட்டியால பதினஞ்சு வரை அளக்கலாம், அதை விடவும் சின்னது. அப்ப இந்த ரெண்டாவது ஆன்சருக்கு நாங்க இங்க போட்டிருக்க ரெண்டுமே சரிதான். ஓகே, அடுத்து என்ன சொல்லுங்க, மீட்டர் கோல் இந்த மூணாவது ஆன்சர் இருக்கு தானே எழுபத்தஞ்சு தசம் ரெண்டு மீட்டர் கோலால எழுபத்தஞ்சு சென்டிமீட்டரை அளக்க இயலுமா இயலாதா? அளக்க முடியும், அளக்க முடியும். ஏன்னா நூறு சென்டிமீட்டர் வரை அளக்கலாம் தானே. அப்ப இதுக்கு மீட்டர் கோல் சரி. ஓகே, சொல்லுங்க, நாலாவதுக்கு வேனியர்னு இழிவெண்ணிக்கையை வச்சு சொல்லிட்டோம் தானே. இப்ப என்ன சொல்லுங்க, இந்த ஆன்சரை வேனியரால அளந்திருக்க ஏழுமா ஏலாதா? இந்த ஆன்சரை வேனியரால அளந்திருக்க ஏழுமா ஏலாதா? ஓகே, நிச்சயமாக வேனியரால அளந்திருக்க முடியாத ஒரு வாசிப்பு. ஏன் அது வேனியரால அளக்க இயலாதுன்னா, வேனியரால அளக்கக்கூடிய உயர் நீளம் நாங்க இருபதுன்னு தானே படிச்சோம். இது முப்பத்தெட்டுனா இருபதை விட ரொம்ப பெருசு. அப்ப இதுக்கு வேனியரை வெட்டுறேன். ஓகே, அஞ்சாவது ஆன்சரையும் செக் பண்ணுவோம். சொல்லுங்க, இந்த மாதிரி பதினஞ்சு தசம் எட்டு ஆறு ரெண்டு நுண்மானியால அளக்க இயலுமா? இந்த அஞ்சாவதுல நுண்மானி இருக்கே, அந்த நுண்மானியால பதினஞ்சு சென்டிமீட்டர் அளக்க இயலுமா? ஓகே, நுண்மானியால பதினைந்து சென்டிமீட்டர் நீளத்தை அளக்க முடியாது. ரெண்டு தசம் அஞ்சை விட அதிகமான நீளத்தை அளக்க இயலாதனால நுண்மானிய வெட்டுற. சொல்லுங்க, இப்ப இந்த ஆன்சரை நகரம் நுணுக்கு காட்டியால அளக்கலாமா?
பதினஞ்சு தசம் எட்டு ஆறு ரெண்டு நகரும் நுணுக்கு காட்டியால் அளக்கலாமா? உண்மைக்குமே பார்த்தா நகர் நுணுக்கு காட்டியாலையும் அளக்க முடியாது அப்படின்னு தான் ஆன்சர் வரணும். ஏன்னா இப்போ என்ன கவனிங்க, இந்த கேள்வி சின்ன சின்ன ஒரு நாங்கள் ஒரு எடுகோலம் எடுத்து இந்த கேள்வியை செய்துட்டு போவோம். நாங்கள் வேணியட வீச்சு இருபதுன்னு படிக்கிறோம். எல்லா வேணியரும் இருபது இல்லை, பதினஞ்சு உள்ளது இருக்கு, பன்னெண்டு உள்ளது இருக்கு, அந்த மாதிரி சின்ன டிஃபரண்ட் இருக்கலாம். அதே மாதிரி நகரம் நுணுக்கு காட்டியால பதினஞ்சு சென்டிமீட்டர்னு படிக்கிறோம் தானே, திருத்தமா பதினஞ்சே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு அண்ணளவு பெருமானம் தான். அப்ப இது பதினஞ்சை விட இது கொஞ்சம் தானே கூட. அப்ப அதனால அதை மட்டு மட்டா அளக்கலாம் அப்படின்னு எடுப்போம். அப்ப இதை நாங்க எதால அளக்க போறோமா? அந்த அஞ்சாவது வாசிப்ப நகரம் நுணுக்கு காட்டியால அளக்கலாம்னு எடுக்கிறோம். ஆனா இந்த நாலாவது பாருங்க, வேணியரால் அளக்கக்கூடியது இருபது, ஆனா இங்க இருக்கிறது முப்பத்தெட்டுன்னா அது ரொம்ப பெருசுன்னா இருபதை விட ரெண்டு மடங்கு அதிகம் கிட்டத்தட்ட. அப்ப இந்த நாலாவது வாசிப்பு எந்த ஒரு கருவியாலையும் அளக்க முடியாது. ஓகே, அப்ப இதை வச்சுக்கொண்டு நான் முடிவு பண்றேன். இதுக்கு பொருத்தமான ஆன்சர் நாலாவது. நீங்க அஞ்சாவதையும் தெரிவு செஞ்சா எந்த பிரச்சனையும் இல்லை, சரியா? பட் ரெண்டுல ஏதாவது ஒரு ஆன்சர் தானே தெரிவு செய்யணும். அப்ப அதனால நான் சொல்றேன் இதுக்கு பொருத்தமான ஆன்சர் நாலாவது ஆன்சர் பொருத்தமானது. சரி, அப்ப இந்த விடயங்களோட இருக்கட்டும். நாங்க நாளைக்கு நுண்மானி திருக்கணிச்சி தொடர்பான விடயங்களை ஆரம்பிப்போம். சரியா? நாளைக்கு நுண்மானி திருக்கணிச்சி அது படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். பாஸ் பேப்பர் கேள்விகள் பார்ப்போம், கொஞ்சம் குரூப்பில் போட்டு விடுறேன். அந்த கேள்விகளை செய்து செய்து வைங்க, அதை டிஸ்கஸ் பண்ணுறேன். நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு நுண்மானியை ஸ்டார்ட் பண்ணுவோம். Okay, bye, good night. Okay.